கருத்து மோதல்கள் வரும்.
ம் ம்
ஆனால் கருத்தை கருத்து மோதல்களாக எடுத்துக்கிடுவோமே ஒழிய மற்றபடி ஒரு என் கருத்தை அவரே ஏற்றுக்கிடணுங்கிற ஒரு ஒரு தாழ்வான மனநிலை அங்கே உள்ளவங்கள்ட்ட கிடையாது.
ம் ம் பத்து பேரும் பத்து விதமான ஆன்மீக அமைப்பு. ஆனால் அடிப்படையில் இங்கே எல்லாம் அந்த ஒரு ஒத்துமையோட ஒரு நண்பராக இருந்ததுனால தான் அத்தனை வருஷம் அந்த சத்சங்கத்தை தொடர்ந்தீங்கிறது ஒரு பெரிய விஷயம். எவ்வளோ நாள் அந்த சத்சங்கம் தொடர்ந்துருக்கும்?
சார் இந்த மாதிரி ஒரு தனி அமைப்பு ஆரம்பிக்கிற வரைக்கும்.
ஓ
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா நமஸ்காரம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
ஐயா வந்து உங்களை சந்திப்பதில் நான் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
அதே போன்று அடியேனும் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நாம் வந்து மதுரை ஆதீனம் தம்புரான் சுவாமிகளை தான் நாம் இப்போ இன்டர்வியூ பார்க்குறோம். ஓகேங்களா? இவர் வந்து தன்னுடைய பகவத் ஐயாவுடைய சத்சங்க கால ரொம்ப டீப்பான நண்பர்களாக இவங்கெல்லாம் ஒன்றா சத்சங்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ஐயாவுடைய ஆத்மார்த்த நண்பர்களில் ஒருவர் தான் ஆதீனம் தம்புரான் சுவாமிகள். இப்போ நாம் வந்து அவங்ககிட்ட இன்டர்வியூ கேட்டு ஐயாவுக்கும் இவருக்கும் எப்படி அந்த அந்த காலத்து நட்புகள் இருந்தது, சத்சங்கத்தில் அவங்க எப்படிலாம் விவாதிச்சுக்கிட்டாங்க, இதெல்லாம் நம்ம கேட்கும்போது நாம் அந்த காலத்தில் இல்லை. இப்போ சாமிகிட்ட நம்ம கேட்டதை தெரிஞ்சுக்கும் போது நாம் அதோடு வந்து பயணிக்கிற ஒரு அற்புதமான தருணம் தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் நாம் ஒரு கிடைப்பதற்கு அரிய ஒரு பொக்கிஷம் கிடைச்சதா தான் இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். நாம் ஐயாவை நேர்காணல் தொடங்குவோம். Bhagavath Ayya உங்களுக்கு எப்படி அறிமுகம்?
செங்கோட்டையில் சுவாமி ஐயா அப்படின்னு ஆமாம் ஒரு ஐயா, அவங்களும்
கேள்விப்பட்டிருக்கேன், அவர் தெரியும், பார்த்துருக்கேன். இது சாய்ராம் சொல்லுவார். ஆ
அவங்க வந்து புட்டபர்த்தியில் பாபா அவங்களுடைய டிவோட்டியாக இருந்தாங்க.
ம்
அவர் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸ் டியூ பிஏவாக இருந்தாங்க. டைரக்டரேட் மெட்ராஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவளும் ப நம்ம பகவத்சிங் ஐயாவும் நண்பர்களாக சத்சங்க நீண்ட நெடிய காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ திருநெல்வேலியில் ஒரு ஒரு சமிதியினுடைய வழிபாட்டு இதில் வச்சு சுவாமி ஐயாவை அடியேன்னு சந்தித்தேன். சமிதியில் வச்சு அவங்க இங்கே தங்கண்ணான்னு ஒரு செட்டியார் வீடு திருநெல்வேலியில் இருக்குது.
அங்கேயும் போயிருக்கேன். ஆ
அங்கே நாங்கள் எப்படியும் மாதத்துக்கு ஒரு இருமுறையாவது சந்திப்போம். அங்கே சில அடிப்படையான அருள் நூல்களை வாசிப்போம். இப்போ குறிப்பாக ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நூல்கள், ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய நூல்கள், ரஜினிஷ் ஓசோ அவர்களுடைய நூல்கள்லாம் ஏதாவது ஒரு நூலை வைத்து ஒரு பத்து இருபது பேர் கலந்து கொண்டு அதில் அந்த நூல்களை வாசிக்க வேண்டியது.
ம்
அந்த வாசிப்பிலிருந்து அவரவர்களுக்கு என்னென்ன புரிந்ததுங்கிறத அந்த ஒரு ஒரு கலந்துரையாடல், ஒரு ஸ்டடி சர்க்கிள் அப்படி மாதந்தோறும் பண்ணுறோம், அதில் நீங்களும் கலந்துக்கிடணும் அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே
சரின்ட்டு போயிருந்தோம். பெரும்பாலும் சாதனைகளை பற்றி அதிகமாக இவங்க எல்லாரும் உரையாடல் செய்வாங்க. நமக்கும் அந்த துறை சார்ந்த ஒரு ஈடுபாடு அதிகமாக இருந்ததின் காரணமாக நாம் இந்த அவங்க தங்கண்ணாங்கிற ஒரு செட்டியார் வீட்டில் வச்சு நடக்கும் சனி ஞாயிறு பெரும்பாலும் வ வக்கீல் ஐயா அவங்க அந்த வழக்கறிஞர் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஐயா அவர்கள் சனி ஞாயிறு வருவாங்க.
வந்துடுவாங்க. ஓகே.
அதுபோக திருச்செந்தூரில் அவங்க நண்பர்களும் ஒரு நாலஞ்சு பேரோடு வருவாங்க.
ம்
எல்லாருமா அப்படி ஒரு சத்சங்கம் செய்து
அப்போ என்ன வயதுங்கய்யா இருக்கும் உங்களுக்கு அவருக்கெல்லாம்? வய ஒரு வயது, அதாவது என்ன நண்பர்களுக்கான வயது என்னவா இருக்கும்னு கேட்குறேன்.
ஒரு இல்லை அவங்க பெரியவங்க, அடியேனுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஒரு நிகழ்வாக நாங்கள் இருபத்தஞ்சி
ஆ அப்போ ஐயாவுக்கு என்ன வயது இருந்திருக்கும்?
முப்பது வருஷம் இருக்கும் கரெக்டாக இருக்கும் முன்பு.
அதான் அதான் முப்பது வருடத்துக்கு முன்பு. அவ்வளோதான். சூப்பர். ம்
அப்போ நம்ம சைவ வழிபாட்டில் நம்ம இருந்தது.
ஆ
நம்ம ஆலயங்களில் போயிட்டுருக்கும்போது அந்த அந்த சமிதி கன்வீனரும் சுவாமி ஐயாங்கிறவங்களும் ரொம்ப நல்லா பழகினவங்க. அவங்க மூலமாக நமக்கு பகவத்சிங் சார் அறிமுகமானாங்க.
சரி. இப்போ நீங்கள் பத்து பேர் நண்பர்கள்னு சொன்னீங்க. பத்து பேரும் ஒரே மார்க்கத்தை கடைப்பிடிச்சிங்களா, இல்லை வெவ்வேறுத்தரும் ஒவ்வொரு வெவ்வேறு விதமான மார்க்கமா
இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெவ்வேறு மார்க்கத்தில்.
கருத்துகள்?
இப்போ அதில் சுவாமி ஐயா வந்து புட்டபர்த்தி சுவாமி பாபாவனுடைய நூல்கள் அவர் அதில் முழுமையான ஈடுபாடு உடையவங்க.
ஆ டிவோட்டி. ம்
அவங்க பேச்சுலராக இருந்து இடையறாது கிருஷ்ணகிரியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, DO ஆஃபீஸில், டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர்.
ம்
இதில் அடிக்கடி அவங்க புட்டபர்த்திக்கு போகிறதுனால அங்கே உள்ள நூல்களெல்லாம் கொண்டு வந்து இங்கே கொடுத்து அதை வாசிப்போம். அப்புறம் ராமகிருஷ்ணருடைய நூல்களில் அதிகமாக ஈடுபாடு உள்ளவர் தங்கண்ணாங்கிறவங்க, அவங்க அந்த நூல்களை வாசிப்பாங்க. சாரை பொறுத்த மட்டும் ஜேகே நூல்கள், ஓசோ நூல்கள் அதில் வருவாங்க. ஐ ஆம் தட் அப்படிங்கிறத நிசர்கதத்தாவனுடைய நூல்கள் அங்கே வாசிக்க வா வாசிக்க வாசிப்பாங்க.
ம் இந்த ஐயா சொல்லுங்க. ஓகே. ம்
கல்யாணகுமாருங்கிற ஒரு ஆசிரியர், ஆமாம், அவள் வருவாங்க.
ஆ ஆசிரியர். ம் தெரியும்.
அப்புறம் அருணாச்சலம்ங்கிறவங்க ஒரு போலீஸ் இதில் சூப்பரண்டாக இருந்தாங்க.
ம் ம்
அவங்க சுவாமியினுடைய யோகானந்தாவனுடைய நூல்கள்லாம் கொண்டு வருவாங்க.
ம் ஓகே.
இப்படி வெவ்வேறு துறை சார்ந்து வெவ்வேறு, அதாவது மார்க்கத்தில் ஒவ்வொரு மார்க்கத்தை அணுகக்கூடிய எத்தனையோ பேர்கள் நாங்கள் ஒன்றா உட்காந்து கருத்துக்களை இதுன்னு முடிவு கட்ட மாட்டோம்.
ஆ ம் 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 ம்
இந்த கருத்து இந்த நூல்களை இவ்வாறு சொல்லுது, இதை நாங்கள் இப்படி புரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதையும் சொல்லுங்கள்.
ம் ம் ம்
ஆனால் இது இப்படித்தாங்கிற ஒரு முடிவு நாம் என்ன செய்ய வேண்டாம், நிர்ணயம் செய்ய வேண்டாம்.
ம் ம்
செய்தால் அந்த சத்சங்கம் அடுத்த சத்சங்கம் ஓடுமான்னு உறுதியாக சொல்ல முடியாதுங்கிறத நாங்கள் அப்போ
கரெக்ட். இப்போ அடுத்த கேள்வி அதுதான் கேட்கலான்னு நினச்சேன். ஏன்னா பல்வேறு கருத்தில் இருக்கும். ஒரு வீட்டில் பத்து பேர் பத்து விதமான நிறையா கிளாஸ் ஆகுது. ஆன்மீகத்தில் பத்து பேர் பத்து விதமான கருத்தில் இருக்கும்போது உங்களுக்குள்ள அந்த ஒரு இணைப்பு எப்படி இருந்துச்சுங்கிறது தான் மெயினான
அதாவது எங்களுடைய அந்த சத்சங்கத்தில் ஒரு ஒரு அருமையான ஆமாம் ஒரு குறிப்பு என்னென்னா, நாங்கள் வந்து கருத்துக்களால் வேறுபட்டு வேறுபட்ட ஒரு அமைப்போடு தான் நாங்கள் வாழ்ந்தோம், வளர்ந்தோம்.
ஒரு சுவாரஸ்யமான தகவல் எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். ஆ Okay okay.
ஆனால் அடிப்படை நேயம் வேறு.
ம்
நாங்கள் நேயத்தையும் கருத்துக்களையும் அந்த இடத்துல ஒன்றாக ஆக்கினதே இல்லை.
ம் சிறப்பு.
இப்போ பெரும்பாலும் கருத்து முரண்பாடுன்னா அவங்களுக்குள்ள ஒரு வேறுபாடாக நினச்சி ஒரு தன்மையாக நினைப்பாங்க. கருத்து என் கருத்தையே நீங்கள் வச்சுக்கணும், உங்கள் கருத்தையே நான் வச்சுக்கணுங்கிற ஒரு தன்மை இல்லை.
ம் ம்
அந்த கருத்தினுடைய இப்போ ஒருத்தர் ஒரு நூலில் இருக்கிறாங்க, அந்த கருத்தில் நம்மளை விட அவங்க அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்கிறதுனால ஆழமாக தெரிஞ்சிருப்பாங்க.
ம்
அவங்க அதை எந்த அளவில் புரிஞ்சிருக்காங்கங்கிறதுல தான் நாங்கள் கவனம் செலுத்தணுமே ஒழிய என்ன.
கரெக்ட். ம்
அப்புறம் இந்த வழிபாடு தான் சிறந்தது, இந்த வழிபாடு அவ்வளவு சிறப்பு இல்லைங்கிறத எந்த விதமான கம்பேரிசனும் அங்கே கிடையாது.
ம் Super super. அந்த மெச்சூரிட்டி உங்களுக்கு எல்லாருக்கும் அப்பயே இருந்திருக்கு.
அவன் அப்போ அப்போன்னா அந்த அதில் முரண்பாடில் சண்டைகள்லாம் வரும், கருத்து மோதல்கள் வரும்.
ம் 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 ம்
ஆனால் கருத்தை கருத்து மோதல்களாக எடுத்துக்கிடுவோமே ஒழிய மற்றபடி ஒரு என் கருத்தை அவரே ஏற்றுக்கிடணுங்கிற ஒரு ஒரு தாழ்வான மனநிலை அங்கே உள்ளவங்கள்ட்ட கிடையாது.
ம் சூப்பர். அதுவே ஒரு உயர்வான மனநிலை தானே. ஒரு ஒருத்தர் கருத்தை
அப்புறம் நாங்கள் அந்த அதனால முடிவு சொல்ல மாட்டோம், இதுதான் அதுதான், இப்படி இப்படி இது சொல்லப்பட்டிருக்கு, இதை நான் அப்படி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறதோடு நின்றுக்கிடுவோம்.
ஓகே, அதாவது இதில் சொல்லப்பட்ட கருத்து எனக்கு இப்படி புரிஞ்சிருக்குதுன்னு சொல்கிறதோட முடிச்சுக்கிற மாதிரி அப்படி முடிச்சுக்கிறீங்க.
சொல்ல அவ்வளோ அவ்வளோதான்.
அதனால் வந்து
அதை பற்றி அடுத்தவர் என்ன கருத்து வச்சிருக்கிறாரோ அவர் சொல்லலாம்,
யாருக்கும் தடையும் கிடையாது, சுதந்திரமாக அவங்கவுங்க கருத்து.
கிடையாது. அதை ஒருத்தர் கருத்தை ஒருத்தர் மறுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குது.
ஓகே,
ஆனால் மறுத்த கருத்து தான் ரைட்டுன்னு சொல்கிறதுக்கு மறுத்தவருக்கே ரைட்ஸ் கிடையாது.
கரெக்ட்.
என்ன என்ன ஒருத்தர் கருத்தை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளணும்னு அவசியம் இல்லை.
சூப்பர். ம் கட்டாயம் கிடையாது.
ஏன்னா அவங்க அவங்க புரிந்ததை தான் நம்ம இது பண்ண போகிறோம்.
ஸோ அவங்க என்ன அளவில் புரிஞ்சிருக்கிறாங்களோ அதை அவங்க வெளிப்படுத்துகிறாங்க, அவ்வளோதான்.
அப்போது ஒரு ஒரு அடிப்படையில் அதுலேருந்து என்ன ஒரு நன்மை கிடைச்சதுன்னா, ஒரு இதை மேலோட்டமாக புரிதல்னா என்ன, அதனுடைய அதோடு ஒன்றி நின்று புரிதல்னா என்ன அப்படிங்கிற ஒரு தன்மை கிடச்சி கிடச்சது.
ம் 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 ஒரு ஒரு இன்டெப்த் ஆழத்துக்கு கிடச்சி. சூப்பர்.
அப்புறம் அதுக்கும் கருத்து முரணுக்கும் நேயத்துக்கும் சம்பந்தமே இல்லை.
ம் ம் இல்லை,
எங்களுடைய நேயம் இன்னைய வரைக்கும் எல்லாரும் தொடர்ந்து தான் இருக்கிறது.
தொடருது. சந்தோஷம், மகிழ்ச்சி, கேட்கவே சந்தோஷமாக இருக்கு. அதாவது கருத்தில் அவங்கவுங்க ஒரு கருத்தில் இருக்கிறோம், அடிப்படையில் நாமெல்லாம் இணைப்பில் எந்த மாறுபாடும் இல்லாமல் அப்படியே இருக்குது. நீங்கள் சொல்லும் போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. பெரியாருக்கும் ராஜாஜிக்கும் கருத்தளவில் பயங்கரமான வேறுபாடு உடையவர்கள், ஆனால் அடிப்படையில் அவங்க ரொம்ப நண்பர்களா அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி பத்து பேரும் பத்து விதமான ஆன்மீக அமைப்பு, ஆனால் அடிப்படையில் நீங்கள் எல்லாம் அந்த ஒரு ஒத்துமையோட ஒரு நண்பராக இருந்ததுனால தான் அத்தனை வருஷம் அந்த சத்சங்கத்தை தொடர்ந்தீங்கிறது ஒரு பெரிய விஷயம். எவ்வளோ நாள் அந்த சத்சங்கம் தொடர்ந்துருக்கும்?
அது சார் இந்த மாதிரி ஒரு தனி அமைப்பு ஆரம்பிக்கிற வரைக்கும்
ஓ, அது வரலுமே அது கண்டினியூ
ஆமாம், அது வரைக்கும் இது தொடர்ந்து நடந்தது.
Saturday Sunday.
அதாவது பெரும்பாலும் மாதத்துக்கு ஒரு தடவை நடக்கும். ஒன்று திருச்செந்தூரில் நடக்கும், அல்லது ஏதாவது பாபநாசம், குற்றாலம் அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி ஆன்மீக தேடுதல் உள்ளவங்க, இந்த மாதிரி திருக்குறளில் நல்ல ஈடுபாடு உள்ளவங்க வருவாங்க.
ஆ ஆ ஆ ஓ ம்
இப்போ அதில் ஒரு இன்ஜினியர் சுப்புன்னு ஒருவர், அவங்க நல்ல ஈடுபாடு.
ம்
அவங்க அவங்க ஒரு பயிற்சி பண்ணாங்க.
ம்
எல்லாமே கண்ணுக்குள்ளே, கண்ணில் தான் க உண்மையான திருவடிங்கிறது கண்ணு தான் அப்படிங்கிறதுல அவர் வலியுறுத்தி பேசுவாங்க.
ம் ம் ம்
அப்புறம் அந்த யோக மார்க்கத்தையும் பிராணனை பற்றியும் அவள் பேசுவாங்க.
ம்
அதில் கூட அவள் அடிக்கடி ஒரு குறள் சொல்லுவாள், பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் அப்படிங்கிற ஒரு குறளை சொல்லி, உண்மையான பற்ற இருக்கணும்னா கண்ணை தான் தியானம் பண்ணணும், கண்ணே பிறப்பறுக்கும், அதனால் கண்ணை தான் சொல்லியிருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓ பட் பட் பற்றற்ற கண்ணே பிறப்பரு. ஓ சூப்பர். ஆ
இதுக்கு எங்கள் சாமி ஐயா பண்ணுறவங்க ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா, இந்த கருத்து ரொம்ப அற்புதமாக இருக்குது, இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் கேட்கலை அப்படின்னு ரொம்ப ரசனையாக சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
உடனே அதை பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும்னு சொன்ன சுப்பு சாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிரும், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆ
அப்புறம் எல்லோரும் ஒன்றா சாப்பிட போவோம். சாப்பிட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் சத்சங்கம் ஆரம்பிக்கும். ஐயா அந்த குரலை சொல்லுங்கள், அப்போ சொன்னீங்களான்னு ஆரம்பிப்பாங்க. உடனே அவள் வந்து அதே மகிழ்ச்சியோட பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் அப்படின்னா இதுக்கு என்னையா பொருள்னா, கண்ணை தியானம் பண்ணால் தான் பிறப்பறுக்கும்னு சொன்னால் ரொம்ப அருமையாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா இதுக்கு பரிமேலழகர் உரையில் என்னையா சொல்கிறாருன்னு அதுக்கு அடுத்தால ஆரம்பிப்பாங்க. அப்போ பரிமேலழகர் உரையில் இது இடவாகு பெயர் தானே, அப்போ அங்கே பற்றற்ற இடத்து தானே பிறப்பறுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு பெரிய மறுப்பை பின்னால் அவள் தொடங்குவாங்க.
சூப்பர். சைலண்ட்டாக வச்சிடுறது.
அப்படி எங்கள் சத்சங்கம் ரொம்ப மகிழ்ச்சியாகவும்
அதாவது முதல்ல அவங்களுக்கு சொல்கிறதுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு அதில்
அது கொடுத்து, ஏன்னா அவங்க அதில் ஈடுபாடாக இருக்கிறாங்க.
அவங்கள கஷ்டப்படுத்திடக்கூடாது.
அம்மா அப்போ அது அந்த அவளுக்கு அந்த அதுக்குரிய மரியாதையும் அன்பையும் அந்த அந்த முதன்மையையும் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ம் ம்
அதே இது அதுக்கு மற்றவர்களுடைய உரை வேற்றுமை எப்படி சொல்லுது?
ம்
ஒரு அறுவர் உரையெல்லாம் இருக்குது. இப்போ திருக்குறளுக்கு மணக்குடவர் உரை இருக்குது, பரிமேலழகர் உரை இருக்குது, காளிங்கர் உரை இருக்குது.
ம் ம் ம்
அவங்கெல்லாம் ஏன் வேறுபட்டாங்க அப்படி எல்லாமே டிஸ்கஷன் நடக்கும்.
ம் ம்
அதனால் அது ஒரு இப்போ ஒரு இப்போ நீங்கள் ஞானப்பட்டறைன்னு ஒரு நூல் சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய எங்களுக்கு அந்த ஒரு ச சத்சங்கத்தில் அந்த அரிய நூல்களெல்லாம் கற்ற இது வரும்.
ம் ஆமாம். ஆ ஆ டிஸ்கஸ் பண்ணிக்கிறதுக்கு
நல்ல இப்படி அப்புறம் ஒரு நல்ல உபாசனையில் உள்ளவங்க வருவாங்க.
ரைட். ம் ம்
அவங்க இப்போ கல்யாணகுமார் சார்னு நல்ல உபாசனையில் அன்போடு அம்பாள் உபாசனை, அவர் அருள் வாக்கு, அது மாதிரிலாம் அவள் ஒரு ஆமாம் உண்டு.
ம் யார், கல்யாணகுமார் ஐயாங்களா? ஓகே.
அவள் நல்ல இறை வழிபாடு உள்ள உருகி இது பண்ணிட்டான்னா என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்றவா.
ம் ஓகே.
அம்மாட்ட உட்காந்து அழ தெரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் அம்மானா
மன்னர் இப்போ சுவாமி அம்பாள் அம்பாளை அம்பாள் வழிபாட்டில் அப்படிம்பாங்க.
ஓகே ஓகே. ம்
அப்போ அதில் ஒரு அங்கேயே ஒரு திருச்செந்தூரில் ஒரு ஆசிரியர் ஐயா, அவள் சொல்லுவா, இப்படி அழுதா அதுக்கு அருணாச்சலம் ஐயா வந்து அவள் ப
ம் இந்த அருணாச்சலம் ஐயாங்களா? இல்லை இவரா? அவர் பேர் இன்னொரு பேர், நல்ல பேர், அவரை தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதாவது ஹோமியோபதியாகவும் அவள் ஹோமியோபதியும் இது பண்ணுவாங்க.
இந்த ஹோமியோபதி டாக்டர்னு யாரோ சொன்னீங்க. ஆ ஆ
இப்போ அவள் சொல்லுவா, இப்படி அழுதா அதுக்கு ஒரு ஹோமியோபதியில் மருந்து இருக்கு.
அதாவது அலுவலகத்துக்கு ஹோமியோபதி மருந்து இருக்குன்னு சொல்லுவார்.
அப்படி ரொம்ப ஒரு அதாவது ஏற்றுக்கொள்ளுதலும் மறுத்தலுமாக எங்களுடைய சத்சங்கம் வந்து ஒரு ஒரு சிறப்பான ஒரு நகைச்சுவையோட நல்ல உள்வாங்கி பேசக்கூடிய ஒரு தன்மையோட நல்ல ஆரோக்கியமான இருந்தது.
ஓகே. ம் அதாவது மொ ம் அது ஒரு ஆரோக்கியமான சத்சங்கம் தான். இப்போ அவங்கள முதல்ல மறுக்காமல் அவங்க கருத்தை ஏற்றுக்கிட்டு அதில் இருக்கிற குறைகளை மென்மையாக சுட்டி காட்டி ஆ ஆ
இல்லை இல்லை கேட்போம் கேட்போம் உரை விளக்கமாக கேட்போம். கேட்கும்போது அதை அதை பற்றி மற்ற ஞானிகள் எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படி சொல்ல வரும்போது ஒவ்வொரு ப ஒரு கணலில் மேலே சாம்பல் பூத்திருந்தா அதை ஊதி நீக்கிற மாதிரி இந்த சத்து விசாரம்னு சொல்லக்கூடிய அந்த விசார ஞானத்தினால அந்த மேலோட்டமாக எல்லா இதுலேயுமே எல்லா மார்க்கங்கள்லேயுமே கால துருசுகள் மூடத்தான் செய்யும்.
ஓகே. ம் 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 ஓகே
இரும்புனாலே துரு பிடிக்கத்தான் செய்யும்.
செய்யும்
அப்போ அதை நீக்குவதற்கு உரியது வந்து எந்த பொருளாக இருந்தாலும் அதை நம்ம சிந்தித்து அதனுடைய உண்மைத்தன்மை இது, இன்றைக்கி நாம் தவறுதலாக இதை இப்படி தான் புரிஞ்சிருக்கோங்கிறத உள்வாங்குவதற்கு தான் அந்த ஒரு சத்சங்கம் ஒரு சிறப்பாக பயன்பட்டது.
சிறப்பு. ரைட். இப்போ ஐயா நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க, கடனா நதிக்கு நாங்கள்லாம் போவோம், அங்கே வந்து ஒரு முஸ்லீம் சாமி இருந்தாங்க, நைட்டு தான் நமக்கான நேரம், நாம் தூங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அனுபவம் சொன்னாங்க.
ம் ம்
அத்திரி மகரிஷி ஆசிரமம் என்னமோ ஒன்று, அது இப்படி நிறைய அவங்க ஒவ்வொரு இது இந்த மாதிரி நிறையா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது அவர் உடைய ஸ்பீச்சில் பெரும்பாலும் இடங்களில் தன்னுடைய சத்சங்க நண்பர்களை குறிப்பிடாததே கிடையாது. பெரும்பாலும் நாங்கள்லாம் ஒரு குரூப்பாக தான் இருப்போம். அதே மாதிரி பாபநாசம் பானை தீர்த்தத்துக்கு மேலே போய் போனோம். அங்கே வழியில் ஒரு சாமி வந்தாங்க. அந்த ஆற்றுல குளிக்கிறதுக்கு இந்த யானை ஒன்று குட்டி யானை அடிச்சிட்டு போச்சு. இங்கே வந்து அந்த அவ்வளோ வேகமாக சீறி பாயிற தண்ணியில் நம்ம குளிக்கலாமான்னு கேட்டாங்க சாமி. எங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி போயிடுச்சு. சாமி நீங்கள் இறங்கி குளிங்களேன், பிறகு நாங்கள் குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அப்போது வந்து அந்த அப்போ தான் வந்து அந்த சாமி வந்து சரின்ட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி கொடுத்துட்டாரு. எங்களுக்கு இவர் எப்படி தான் குளிப்பார் அப்படின்னு நாங்கள் ஆச்சரியப்படும் போது தண்ணி ஓடும்போது பாறையில் பட்டு சுழற்சியாகி எதிர்ப்புற வந்துச்சு. அந்த இடத்துல தண்ணி வந்து ஃபோர்ஸே இல்லை. அங்கே இறங்கி குளிச்சார். குளித்தது உடனே எங்களுக்கு அப்போ தான் கான்ஃபிடென்ட்டாக வந்துச்சு. ஓ இங்கே அதாவது என்ன, இதுக்கு கொஞ்சம் தூரத்தில் அதனால இழுத்துட்டு போகிற அளவுக்கு ஃபோர்ஸாக தண்ணி போகுது. இந்த பாறையில் பட்டு தண்ணி எதிர்த்துக்கிறதுல அங்கே அந்த அவ்வளோ ஆர்ப்பரித்து ஒரு இடத்துலையும் இங்கே எந்த இது இல்லாமல் ரிலாக்ஸாக குளிக்க முடியுது அப்படிங்கிறத அந்த சாமி கற்றுக் கொடுத்ததுனால எப்படி தான் நமக்கு லைஃப்பில் என்ன தான் எவ்வளோ எண்ண உணர்ச்சி சுழற்சி இழுத்தாலும் கூட அதுலேயும் அந்த மாதிரி பாறையில் தி பட்டு திரும்பி ரிலாக்ஸாக இருக்கிற ஒரு இடம் இருக்க தான் செய்யுது. நாம் கண்டுபிடிக்க வேண்டியது அதை தான் அப்படின்னு ஐயா வந்து புரிதல் வகுப்பில் சொல்லுவாங்க. அதை தான் நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் அந்த இதெல்லாம் போயிருக்கிறீங்களா? அந்த இதோட கலந்துருக்கிறீங்களா?
போயிருக்கலாம். அதாவது பெரும்பாலும் அந்த பாபநாசத்தில் அகஸ்தியர் தீர்த்தத்து ஒரு ஒரு இடம் இருக்குது, அகஸ்தியர் கோயில் இருக்குது, அகஸ்தியர் ஃபால்ஸ் கூட இருக்குது, அங்கே போவோம்.
ம் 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 ம்
பெரும்பாலும் ஏதாவது ஒரு நூல் எடுத்து விடுவோம்.
ஓகே.
இல்லாட்டா அந்த டிஸ்கஷன் எப்படி ஆயிரும்னா, ஒரு உலகியல் பாங்குலையோ அல்லது நீ இன்றைய அரசியல் நிலையிலையோ அப்படி தே ஏன்னா இப்போ இருபது பேர் நாங்கள் கூடும்போது நாம் இந்த மெய்ப்பொருள் உண்மையை பற்றி ஆன்மீக உண்மையை பற்றியான தேர்ந்து தெளிவதற்கு தான் இந்த சத்சங்கம்னு வந்திருக்கிறோம்.
ம் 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 ம்
இப்போ அது இன்றைய பரபரப்பான உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையையும் அரசியல் சூழ்நிலையையும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி இன்றைக்கி இந்த நூல் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி
ம் ஓ, முதல்ல ஏதாவது இந்த வாரத்தில் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறேன்னு முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணிடுவீங்க.
சொல்லி
இங்கேயும் சத் சங்கம் டைவர்ட் ஆகாமல் இருக்கணுங்கிறதுல தெளிவாக இருந்திருக்கீங்க.
அந்த அந்த ச அந்த அந்த நூலை வச்சுக்கிட்டு அது சம்பந்தமாக மற்ற ஞானிகள் என்னென்ன கருத்து சொல்கிறாங்க.
ஆ
இப்போ ஒரு நேயத்தை பற்றி எடுத்தால் திருவள்ளுவர் எப்படி சொல்கிறாரு, மாணிக்க வாசகர் எப்படி சொல்கிறாரு, ரமண மகரிஷி எப்படி சொல்கிறாரு அப்படிங்கிறது
ஓகே. அதாவது இந்த கோர் வந்து சத் சங்கத்தில் அந்த உண்மையை தரிசிக்கிறத நோக்கியே தான் எப்படி பார்த்தாலும் இருந்திருக்குது.
இருக்கும் இருக்கும். ஆனால் அதுக்கு ஏதாவது ஒரு நூல் வச்சுக்கிட்டா தான் அது ஒரு வரையறையாக, ஒரு வரையறை இல்லாமல் இல்லாட்டா அவங்க ஒவ்வொருத்தங்க ஒவ்வொன்று சொன்னாங்கன்னா அப்படி அது என்ன எதுக்காக கூடணுங்கிற ஒரு நோக்கமே இல்லாமல் போயிடுங்கிறதுக்காண்டி ஒரு நூல்களை அடிப்படையாக வச்சு தான்
அதில் எந்த டைவர்ட் ஆகலை. ஆ ஓகே. ம் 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 இப்போ உங்கள் இதில் தேனி சாமிங்களும் வருவாங்களா?
தேனி சாமிகள் வந்திருக்கிறாங்க.
ஆ
திருச்செந்தூருக்கு சார் இடத்துக்கு வருவாங்க.
ஆ
திருநெல்வேலியில் அவள் செட்டியார் ஐயா தங்கண்ணாங்கிறவங்க வீட்டிலையும் வந்து தங்கியிருப்பாங்க.
ஆ தங்கண்ணா வீட்டில். ஆ
ஆமாம், அப்போ எல்லோரும் ஒன்றா கூடுவோம்.
ம்
அவள் எளிமையாக வந்து அதுதான் இப்போ எது பேசுதுன்னு நீங்கள் அவள்கிட்ட கேட்டால் அதுதான் பேசுது, அப்போ எது கேட்குன்னா அதுதான் கேட்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆமாம். ஆ
இது சுற்றி இருக்கிறவங்களுக்கும் புரிகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம்
அதுன்னா எது அப்படிம்பா, அது எதுன்னு கேட்குறது எது அப்படின்னு அவர் கேட்பார்.
ஆ எது கேட்குதோ அது வெயிட்டு.
ஆமாம், இப்படி சொல்லி பரிபாஷை சொற்களாக அங்கே பரிமாறிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நான் அதை அதை எல்லாம் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படியெல்லாம் அவங்க சொல்லக்கூடியவங்க நல்ல என்ன என்ன அப்போ அதாவது ஒரு எண்ணத்தில் ஒருவர் இடையறாது எண்ணியர் திண்ணியராக பெரி அப்படிங்கிற ஒரு திருக்குறளுக்கு அவள் தேனிசாமியை நம்ம எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெரி அப்படிங்கிற திருக்குறளுக்கு தேனிசாமி எல்லாம் அதுதான், அது இஷ்டப்படி நடக்கு, நான் எது நீ எது நீ இதா அப்படின்னு தான் அவர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ அதன் இஷ்டம் அதிர்ஷ்டம்னு சொல்லுவார், நிறைய வாட்டி கேள்விப்பட்டிருக்கேன். ம் ஆ ஆ எஸ் ம் எடு எய்துவர் திண்ணீராக ஆமாம் ஆமாம். ம் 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 இதெல்லாம்
அதில் அவள் மிக எளிமையாக சாமானிய ஒரு வாழ்வியலோடு அந்த மேலான உண்மையையும் அவள் அந்த சர்க்குரு சுவாமின்னு தேனியில் இருந்த சுப்புலாபுரத்து சுவாமிகள் நூல்களில்
ம் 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 சுப்லாபுரத்தில் நாங்கள் ஐயா கூட போய் அந்த குரு பூஜையில் ரெண்டு மூணு முறை கலந்துருக்கோம்.
அங்கே கலந்துருக்கேன். ஆமாம், அடியனும் அங்கே போய் கலந்துருக்கிறேன்.
ஆ ஓ சந்தோஷம்.
அங்கே அவங்க கூட அதோட கைவல்ய நவநீதம் போன்ற நூல்களையும் அவங்க பாராயணம் பண்ணுவாங்க.
ம்
அந்த கிளிக்கண்ணின்னு அவர் சீவக கண்ணின்னு ஒரு நூல் செய்திருக்கிறாங்க.
ம் ம் சர்க்குருநாதர் ஜீவ கன்னிக்கு திரட்டு புஸ்தகம் ஞாபகம் இருக்கு.
கண்ணி கரெக்ட். ஆமாம், அந்த நூலையும் அந்த தேனி சுவாமிகள் சொல்லி அதில் விளக்கம் கொடுப்பாங்க.
ம் ம்
இப்போ அவ அவங்களோட சண்முகானந்த சுவாமின்னு ராமகிருஷ்ணா மட்டு பேல் பேலூர் மட்டில் இருந்து இங்கே அவினாசியில் இருந்தவங்க.
ம் ம் ம்
அப்புறம் திருச்செந்தூரில் வந்து அங்கே ஒரு அருள் ஞான பீடம்னு ஒரு அமைப்பை வச்சுருக்கிறாங்க.
ம்
அந்த இடத்துக்கும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா போவோம்.
ம்
தேனி சுவாமியும் வருவாங்க.
வருவாங்க.
எல்லோரும் அங்கே ஒரு ஏழு மணிக்கு மேலே போய் இரவு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் கூட சத்சங்கம் நடக்கும்.
ஓ ம் பன்னெண்டு மணி முடிச்சா அப்படியே எங்கே இருப்பீங்களோ வந்துடுவீங்க.
ஏன்னா அதனால் ஒரு அப்படியே அப்புறம் சார் இடத்துக்கு வருவோம் எல்லோரும்.
ஆ
வந்துட்டு அப்புறம் அவங்கவுங்க ஊர்களுக்கு போவோம். அதில் திருச்செந்தூர்லேருந்தே உடன்குடியிலேருந்து சேகர் சார் வருவார்.
உடன்குடி சேகர் சார். ஆ தெரியும். ஆ
என்ன அப்புறம் செல்வராஜன்னு ஒருத்தங்க, அவங்களும் உடன்குடியிலேருந்து வருவாங்க.
ஆ எனக்கு ஐயா நண்பர்களில் கொஞ்சம் பேர் தெரியும்.
என்ன அப்படியே அப்போ அவங்கவுங்க அதில் என்னென்னா, இப்போ நாங்கள்லாம் சத்சங்கத்துக்கு போனோம்னா சாருக்கு வந்து அந்த எப்படியாவது அந்த மெய்ப்பொருளியலை நம்ம சத்சங்கம் மூலமாக இது பண்ணணுங்கிற ஒரு எண்ணம்.
ஆ ஆ
எல்லோரும் அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல கூடுவோம்.
ம்.
இப்போ நாங்கள்லாம் போயிட்டோம்னா சாரே தண்ணியெல்லாம் கொண்டு வந்து எங்களுக்கு மேலே குடிக்கிறதுக்கு கொண்டுருவார்.
ம்.
நாங்கள் படுக்க இருக்கிறதுக்கு எல்லாம் தலவாணி எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ம்.
எல்லோரும் ஒன்று.
அந்த அளவுக்கு அவர் அப்பயே ம்.
ஆமாம் ஆமாம். அதாவது இன்றைக்கி இன்றைக்கி அது அந்த விதை தான் இன்றைக்கி இங்கே ஒரு விருட்சமாக இருக்குன்னா அதுக்கு மிகையில்லை.
நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எங்களுக்கு இப்போ கூட நாங்கள் பழசு வந்து ஆ
இது வந்து இது என்னுடைய மிகைப்படையான வார்த்தை இல்லை, நம்ம அனுபவிச்சிருக்கிறோம்.
அதான் அதான் அதான்
இப்போ அவங்களும் சொசைட்டியில் அங்கே ஒரு பார் அசோசியேஷன் பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க திருச்செந்தூரில்.
ஆமாம். ஆ
என்ன இப்போ சத்சங்க அன்பர்கள்ட்ட அவர் காட்டிய அன்புக்கு எல்லை கிடையாது. எளிமைக்கு அவள் ஒரு உதாரணமாக இருப்பாள்.
ம்.
என்ன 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 அதில் அதிகமாக பேசுகிறதுல வம்பு பேசுகிறதெல்லாம் நாங்கள் பேசுவோம்.
இப்பயுமே அப்படித்தான் இருக்கிறாங்க.
என்ன சார் ஒன்றும் பேச பேச மாட்டாங்க பேச மாட்டாங்க.
ஆனால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படியே. ம்.
என்ன என்ன அவ்வளோ ஒரு அந்த தூய நேயம், அப்புறம் அதை ஒரு சமூகத்துக்கு முறையாக கொண்டு செல்லணுங்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி.
ஆ ஆ
என்ன அதுக்கு அவங்க வீட்டில் அம்மா இருக்கும்போது நாங்கள் இடையிறாவது அங்கே போவோம்ல, மாடி எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம். ம். ஓ, மாடி உங்களுக்கு.
அதாவது சத்சங்க அன்பர்களுக்கு என்ன
அதான் புரியுது புரியுது. அதான் சத்சங்கம் தான் உங்களுக்குன்னா குரு. ம்.
ஆமாம், அது அப்படியே ஒரு சிறப்பாக நடந்தது.
ஓகே, பரவாயில்ல. அவங்களும் வீட்லேயும் அந்தளவுக்கு நல்லா கோஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க.
நல்ல எல்லாருமே இது பண்ணுவாங்க.
அதான் பரவாயில்ல. அப்போ சனி ஞாயிறுலாம் நீங்கள் ஒன்று குழும்புதல் தான் வேலையே.
பெரும்பாலும் ஒரு ஒரு இதில் மாதத்தில் ஒரு தடவையாக அப்படியா கூடுவோம்.
ம். ஆ அதான் அதான் அதான். இப்போ இந்த சத்துரு சம்ஹாரமூர்த்தி கோயில்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அங்கேயும்
ஆமாம், அங்கேயுமே காலையில் வாக்கிங் போகும்போது அங்கே போவோம். மாலையில் சில வேளைக்கு கடற்கரை வாக்கிங்னு போயிட்டு இங்கே இப்போ இப்போ நீங்களே இங்கே இஞ்சி டீலேருந்து எல்லாம் போட்டு கொடுக்கறனால இங்கே குடிக்கும்.
ஓகே. ஆ
அப்படி இல்லைன்னா நாங்கள் திருச்செந்தூரில் மணி ஐயர் கடையில் போய் காஃபி குடிச்சிட்டு
ஆ எங்களுக்கே ஐயா அங்கே தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாம் இல்லை ம்
முத முதல்ல போகும்போது பஜ்ஜியும் மணி ஃபில்டர் காஃபியும் வாங்கி கொடுத்தா கடற்கரைக்கு எங்களை கூப்பிட்டு போனாங்க.
இல்லைன்னா காஃபி குடிக்கலைன்னா நாங்கள் சத்சங்கம் வரமாட்டோம்னு சொல்லுவோம். என்ன அதனால் அந்த ஒரு எனக்கு அரங்கநாதன், அந்த ஆசிரியர் பேர் அரங்கநாதன்.
ஆ அரங்கநாத். ஆ ஆ
அவர் எனக்கு முத முதல்ல சொன்னார், எனக்கு மண்டையடிக்கு ஒரு காது எனக்கு அடைச்சிருந்தது.
ஆ
அப்போ ஃபோன் இப்படி வச்சா ஃபோன் கேட்காது, இந்த காதில் வச்சா தான் கேட்கும். நான் இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட்டு நியூரோ அவங்கள்ட்டலாம் காமிச்சேன். அவர் ஏதாவது உள்ள அழுக்கு இருக்கும்னு அதெல்லாம் தண்ணி ஒன்று அடித்து பார்த்தாங்க, மாத்திரை கொடுத்தாங்க ஒன்று. இப்போ அவள் ஹோமியோபதியில் எனக்கு ஒரு மருந்து கொடுத்தா.
ம்.
அப்போ ஒரு மருந்து கொடுத்துட்டு நீங்கள் காஃபி சாப்பிடக்கூடாதுன்னா, உங்கள் மருந்தே வேண்டாம், என்ன காஃபி குடிக்காமல் யாராவது உங்கள் ஹோமியோபதி மருந்தெல்லாம் சாப்பிட முடியாது. இல்லை பரவாயில்ல பரவாயில்ல காஃபியை குடிச்சிக்கிட்டு அப்புறம் ஏழு மணிக்கு மேலே சாப்பிடுங்க அப்படிப்பா. அப்போ நாங்கள் கடற்கரைக்கு போகும்போது அந்த மாதிரி அவள் ஹோமியோபதி மருத்துவமும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
அது ஹனுமான் சம்மந்தமாகவும் பேச்சு வரும். அப்போ பல்வேறு ஒரு அணுகுமுறையோடு எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய, இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் என் மனதை நினைப்பட்ட அளவில் இப்போ நீங்கள் ஒரு வார்த்தை பூர்த்தி பண்ணும்போது சொன்னீங்க, இங்கே எல்லோரும் நம்ம எல்லோரும் ஒரு குடும்பமாக நினைக்கிறோம், சாரை நம்முடைய ஞான தந்தையாக நினைக்கிறோம், இது உங்கள் வீடு அப்படின்னீங்க.
ம் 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 ஆமாம், அப்பாவாக எடுத்துக்கணும். ம்
அப்படித்தான் சார் அப்பவும் இருந்தார். என்ன
முதல்ல இருந்து அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க.
என்ன அவள் வீடு ஒரு சத்சங்க கூடம் தான்.
ஆ
அதுவும் போக சத்தூர் சம்ஹார மடத்தில் திருச்செந்தூரில் அங்கேயாவது சாதுக்கள் வெளியில் படுத்தினான்னா போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவான், சந்தேக கேஸில் பிடிச்சிட்டு போய் உள்ளே போட்டுருவான்.
ம் ஓகே
அங்கே சுந்தரவாத்தியார்னு இந்து துவக்கப்பள்ளியில் ஒருத்தர் உண்டு. அவள் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் உள்ளவங்க.
ஓகே.
அவள் நேராக சார்கிட்ட வருவாங்க.
ம்
சார் தான் போய் அங்கே எல்லாரையும் ரிலீஸ் பண்ணுவார். யார்கிட்டையும் என் அறிவு கெட்டின வகையில் ஒரு பத்து பைசா வாங்கினதில்லை. என்ன என்ன அங்கே உள்ள சாது வெளியில் வரணும்னா பகவத்சிங் சார் போய் தான் அது நடக்கும்.
ம் ம் ஓ, நிறைய பேரை வெளியே எழுது.
என்ன என்ன அப்படி ஒரு பரோபகாரமான செயல் அந்த சத்தூர் சம்ஹார மடத்துக்கு நிறைய செஞ்சுருக்காங்க.
ஓகே. ம்
அதுலேயுமே பொறுப்பில் இருந்து கூட அந்த இதை நல்லா செஞ்சுருக்காங்க.
ஓகே. அப்போ ஐயாவோட நேச்சர் குணமே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருந்திருக்காமா?
அதனால் ஆமாம், அவள் அந்த அமைப்பே அவளுக்கு இந்த ஒரு இது ஒரு திருவுருள் செயலாக நாங்கள் கருதுகிறோம்.
ஆ ஓகே.
ஏன்னா அவளுக்கு இப்படி ஒரு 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 மெய்ப்பொருள் உண்மையில் காலக்கிரமத்தில் ஒரு நல்லது கூட காலக்கிரமத்தில் ஒரு தீயது போல தோன்றிடுது.
ஆ ஆ ஆ ஆ ம்
இந்த சூழலும் வந்துடுது, அதுக்குள்ளே சில நடவடிக்கைகளும் அங்கே வந்துடுது.
ஓகே.
என்ன அப்போ அந்த துரிசை யார் நீக்குவது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது.
ம்
சரி, ஏதோ ஒரு பேர் மாத்திரத்துக்காக அந்த அமைப்பு இருந்துட்டு போகுதுங்கிற அளவில் தான் இன்றைக்கி நிறைய கட்டமைப்புகளை நம்ம பார்க்குறோம். அதனால சில அறிஞர்கள் கூட கட்டமைப்பே கூடாதுன்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், இருக்காங்க.
என்ன அப்போ கட்டமைப்பு இல்லாமல் நம்ம எதையாவது ஒழுங்காக நடத்தி கொண்டு போக முடியுமான்னா முடியாது.
முடியாது.
என்ன அப்புறம் அப்போ அந்த கால துருசுகளை எப்படி நீக்குவதுங்கிறது ஒரு ஒரு பிரச்சனைக்குரியதான். அதுக்கு எல்லா இதுலேயும் ஒன்று நல்லதாக இல்லாமல் வளர்ச்சி வராது.
கண்டிப்பாக.
அப்போ வளர்ச்சி பெற்றிருக்கு இன்றைக்கி பிரச்சனையாக இருக்குன்னா
பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்தியெல்லாம் கூட கிடச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.